இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் ஐந்து போட்டி கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரிஸ் வந்துட்டு போய்கிட்டு இருக்குங்க. முதல் மேட்ச் வந்துட்டு இந்தியா வின் பண்ணி முதல் டெஸ்ட் வின் பண்ணி முன்னிலையில் இருக்காங்க ஐந்து டெஸ்ட்டில். ஓகேவா? இன்றைக்கி வந்துட்டு இரண்டாவது டெஸ்ட் பிங்க் பால் டெஸ்ட் பகலிரவு ஆட்டமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஆட்டத்தில் தாங்க முதல் டே கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்தியா வந்துட்டு தோல்வி பாதையை நெருங்கியிருக்காங்க. ஓகேவா? நூற்றி எண்பதுக்கு ஆல் அவுட்டு. அண்டு ஏறத்தாழ இவங்க ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸ் இன்றைக்கே பேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நூற்றி மூணு ரன் போயிட்டாங்கன்னு வைங்களேன். இன்னும் அவ்வளோதான், ஒரு இரநூறு ரன் லீடு வச்சாலே மிகப்பெரிய கடினங்க. தோல்வி பாயிண்டில் வந்துட்டு நிற்கிறாங்க. பும்ரா வந்துட்டு ஆவேசப்பட்டிருக்காரு. பாதியிலேயே இந்த டெஸ்ட் சீரீஸில் விலகிடலாமா அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒரு காரசாரமான விவாதம் போயிருக்குங்க. எதுக்கு டாஸை வின் பண்ணி நமக்கு தெரியாத ஆடுகளம் ஆஸ்திரேலியா மண்ணில் வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி விளையாண்டது கிடையாது. பகலிரவு ஆட்டம் கூட பிங்க் பால் டெஸ்ட்டும் கூட அவங்கள விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேட் பண்ணியிருந்தால் ஆடுகளம் சூழலை புரிஞ்சிருக்கலாம். எடுத்த எடுப்புலேயே நம்ம போய் அங்கே பேட் பண்ணுறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? rohit sharma ஏன் இந்த தவறு பண்ணார்? சேம் டைம் நான் நல்லா தானே கேப்டன் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்காம இப்போ T twenty format O D I format ஓகேங்க, பேட்டர் வந்துட்டு கேப்டனாக இருக்கலாம். ஆனால் டெஸ்ட் ஃபார்மேட்டை பொறுத்தவரை பவுலிங் ஆதிக்கம் தான் இருக்கும். அப்போ பவுலர் கேப்டனாக இருக்கும்போது தான் அவருக்கு அக்ரூட்டாக அந்த கிரவுண்டோட ஓவர் வியூ தெரியும்னு வைங்களேன். அதனால தான் பும்ரா முதல் மேட்ச் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் முதல் டெஸ்ட்டில் வின் பண்ணி கொடுத்தது மட்டும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் மேன் ஆஃப் the மேட்சும் வாங்கினார், எட்டு விக்கெட் எடுத்தார். ஓகேவா? அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தர் வந்துட்டு முதல் டெஸ்ட் பிரித்து எடுத்தாருங்க. ஒரு செகண்ட் இன்னிங்ஸில் நாற்பத்தி ரெண்டு run and same time overall மூணு விக்கெட் எடுத்திருந்தார். நல்லா விளையாடுற பிளேயரை ஏன் வெளியே உட்கார வச்சுட்டு அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிற நீங்கள் ஏன் உள்ளே வரீங்க? rohit sharma நீங்கள் சாதிச்சிட்டீங்க, நீங்கள் எதுக்கு ப்ரூஃப் பண்ணன்னு நினைக்கிறீங்க? தோனி மாதிரி, அதாவது தோனி டெஸ்ட் ஃபார்மேட் விளையாண்டுக்கிட்டு இருந்தார், கேப்டன் பண்ணிக்கிட்டு இருந்தார், அவருக்கு சரியாக போல பாதிலேயே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு அனில் கும்ப்ளே கையில் கொடுத்துட்டு போயிட்டாரு. அந்த எண்ணத்தை சீனியர் பிளேயர்கள் வளர்த்துக்கிறனும். அதாவது ரோஹித் சர்மாவை வெளிப்படையாக சொல்லலை, சீனியர் பிளேயர்கள் தோனி கிட்ட இருந்து இந்த பாடத்தை கற்றுக்கிட்டாதான் இளம் பிளேயர்கள் முன்னாடி வந்து விளையாட முடியும், ஆட முடியும். இல்லாட்டினா வந்துட்டு தோல்வி தொடரும். நல்லா போய்கிட்டு இருந்த டெஸ்ட்டில் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் அதாவது ஒரு இடையூறு பண்ணி விட்டாரோ சீனியர் பிளேயர் என்றும் வெளிப்படையாக பும்ரா பேசியிருக்காருங்க. முன்னுக்கு பின் முரணாவே பண்ணியிருக்காராமா rohit sharma. ஓகேவா? அதாவது பும்ராவுக்கு உடன்படவே இல்லையாமாங்க. நல்லா போய்கிட்டு இருக்கு, திரு இளம் பிளேயர்கள் சூப்பராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கும் rohit sharma வலுக்கட்டாயமாக மிடில் ஆர்டரில் வந்து இவ்வளோ சிரமப்பட்டு மூணு ரனில் அவுட் ஆகிட்டு இதெல்லாம் எதுக்கு தேவை? யானை தான் தலையில் அதுவே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி rohit sharma ஏன் இதை பண்ணுறாரு? ஒரு கேப்டனே இப்படி பண்ணும்போது டீமில் இருக்கும் சக பிளேயர்கள் மைண்ட் செட் வந்துட்டு கொலாப்ஸ் ஆயிரும். அப்படி கொலாப்ஸ் ஆனதுனால தான் பிங்க் பால் டெஸ்ட்டில் வந்துட்டு இந்தியா தோல்வி அருகில் நிற்கிறாங்க. இது வந்துட்டு எனக்கு முன்னுக்கு பின்னும் முரணாக இருக்குது. கௌதம் கம்பீர் வந்துட்டு தைரியமாக பேச மாட்டாரு.
பட் ஒரு சரியான ஆளுமை இல்லை என்றும் இந்த டெஸ்ட் சீரிஸ் எனக்கு விளையாட பிடிக்கவில்லை என்றும் அவர் பேசியிருக்காருங்க. ஏன்னா கேப்டன்சியை லைக் பண்ணி ப்ளே பண்ண, பட் பட் அதை திடுதிப்புன்னு நீக்கும்போது யாருக்காக இருந்தாலும் கோபம் வரும். அந்த கோபத்தில் தாங்க கொப்பளிச்சிருக்காரு பும்ரா. பும்ராவோட இந்த பதவி வந்துட்டு கரெக்ட் தானா? இந்தியா வந்துட்டு தோல்வி அருகில் இருக்காங்க. ஆஸ்திரேலியா ஒரு விக்கெட் தாங்க போயிருக்கு, நூற்றி மூணு ரன் அடிச்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு ஏறத்தாழ ஒரு நூற்றி ஐம்பது ரன் லீடு வச்சாலே நம்ம செகண்ட் இன்னிங்ஸில் வந்துட்டு அந்த டார்கெட் அடிக்கிறதே மிகப்பெரிய கடினம் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நூற்றி எண்பது ரன்குள்ளே சுருட்ட முடியுமா இந்தியாவால், இல்லை மிகப்பெரிய கடினமாக? பும்ரா சொன்ன மாதிரி அவர் டாஸை வின் பண்ணி பவுலிங் பண்ணியிருக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? rohit sharma தான் எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் பேட்டிங்கை தேர்வு பண்ணியிருக்காருங்க. இதுதான் பும்ராவுக்கு மிகப்பெரிய வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கு என்றும் சோசியல் மீடியாவில் ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்குங்க.